இதிலே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் ரத்தம் எடுத்துகிட்டு வந்தாங்க. சரின்ட்டு ரத்தத்தை வதக்கி வச்சாச்சு. பார்த்திங்கன்னா ரத்தம் ரெடி ஆயிடுச்சு. சரி பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுருவோன்ட்டு ஒரு சின்ன தட்டில் போட்டு போட்டு பிள்ளைகளுக்கு கொடுத்தோம். நாங்கள் டவுனில் இருந்தோம்னா ரத்தம் இதெல்லாம் சாப்பிட முடியாதுங்க. இங்கே வந்தால் தான் நம்மளுக்கு இதெல்லாம் ரத்தம்லாம் நல்லாயிருக்கும். அதனால் காலையிலே ரத்தம் எடுத்துகிட்டு வந்தாங்க. சரின்ட்டு ரத்தத்தை சாப்பிடுங்கடான்னு சொல்லிட்டு ஒலை காஞ்சிருச்சுன்னு சரின்ட்டு அரிசி அள்ளி போட்டோம். பாருங்கள், விறகு அடுப்பில் தான் நாங்கள் ஒலை அரிசி போடுறோம். ஏன்னா அதுதான் சீக்கிரம் வந்துடும் கேஸ் அடுப்பை விட. ஏன்னா இவ்வளோ பெரிய பானை வந்து ஹீட் ஆகிறதுக்கே ரொம்ப நேரம் ஆகும் கேஸ் அடுப்பில். விறகு அடுப்புனா டக்குன்னு ஒலை கொதிச்சிரும். சரின்ட்டு அரிசியை கழுவி போட்டோங்க. இன்றைக்கி விருந்தாளிலாம் வருவாங்கன்ட்டு அரிசி நிறையா போடணுன்ட்டு இந்த பெரிய சட்டிலே வச்சுட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா chicken கிரேவிங்க. ஏன்னா ஆட்டுக்கறி சாப்பிடாதவங்க chicken கிரேவி வச்சு சாப்பிடுவாங்க. சரின்ட்டு chicken கிரேவி வச்சாச்சு. இதுவும் காலையிலே ரெடி பண்ணிட்டோங்க. chicken கிரேவி இங்கிட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பில் பார்த்தீங்கன்னா சுட்டு கொழுப்பும் ஈரலையும் வதக்கிட்டுருக்கோம். ஏன்னா பிள்ளைங்க சுட்டு கொழுப்பும் ஈரலும் நல்லா சாப்பிடுவாங்கன்ட்டு அது ரெண்டையும் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மீன் வாங்கிட்டு வந்தாங்க. அந்த மீனெல்லாம் கழுவணுன்றக்காண்டி எல்லாத்தையும் எடுத்து வச்சோம். பாருங்கள், மீன் எவ்வளோ ரத்தத்தோட உயிரோடு இருந்து அறுத்த மாதிரி இருக்குது. மீன் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. சரி இதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணுவோன்ட்டு கவரில் இருந்ததெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தோம். கழுவிட்டு மீனெல்லாம் ரெடி பண்ணி பொடி போட்டு வெயிலில் வச்சோம். வெயிலில் வச்சா நல்லா பொடியெல்லாம் மீனில் நல்லா இறங்கிருங்க. அதுக்காண்டி வெயிலில் காய வைக்கிறதுக்கு ஒரு தட்டில் எடுத்து வச்சு மீனை ஃபுல்லாக ரெடி பண்ணி வச்சோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மீன், கோழி, ஆடு மூணுமே நம்ம வீட்டிலங்க. இது பார்த்தீங்கன்னா உப்பு கறிங்க. அதாவது குழந்தைங்களுக்கெல்லாம் உரப்பு இல்லாமல் கொடுக்குறதுக்காண்டி உப்பு கறி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதில் வந்து மஞ்சள் சீரகம் மட்டும் போட்டு ரெடி பண்ணி வைப்போங்க, உரப்பே போடாமல். சரின்ட்டு உப்பு கறி ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குழம்பு கறி. சரி குழம்பு வைக்கணுன்றதுக்காண்டி சட்டியிலே இங்கேயே வேக போட்டாச்சு. இஞ்சி பூண்டு போட்டு சரி கிண்டி விடுவோன்ற நேரத்தில் தான் எடுத்த வீடியோ. இது பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கறி குழம்பு. சரி வேகட்டும் அப்படின்றதுக்காண்டி சரி இதை கிண்டி விடுவோம் அப்படின்ட்டு கிண்டி விட்டுட்டு இருந்தாங்க. இதில் கொஞ்சம் வந்து Mutton சுக்காக்கும் எடுத்து வச்சுருவோங்க. கொஞ்சம் குழம்பு வச்சுருவோம். கறி வந்து இப்படியே போட்டு வேக வச்சோம்னா அம்முட்டு டேஸ்ட்டாக இருக்குங்க. தண்ணியெல்லாம் ஊற்றாமலே இந்த இதில் இருக்கிற தண்ணியிலே ஊற்றி வேக வச்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காண்டி தான் இதை அப்படியே வேக வைக்கிறோம். இதை மூடி போட்டு வேகணும்னா இதில் இருக்கிற தண்ணியே அவ்வளோ வரும். சரி அடுத்து நம்ம மீன் வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம மீனை பொரிச்சிடலான்ட்டு மீனை பொரிச்சிக்கிட்டு இருந்தோங்க. இங்கே பாருங்கள் மீன் எப்படி இருக்குது. மீனை வந்து மேக்ஸிமம் தோசைக்கல்லில் சுட்டோம்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெயில் ஊற்றி பொரிச்சு எடுக்கிறத விட தோசைக்கல்லில் பொரிச்சு எடுத்தோம்னா நல்லாயிருக்கும். அதனால சரின்ட்டு ஒரு அஞ்சு அஞ்சு பீஸாக போட்டு போட்டு பொரிச்சு எடுத்தேங்க.
ஏன்னா நம்ம தோசைக்கல்லில் வந்து ஒவ்வொரு பீஸாக போட்டோம்னா நேரம் ஆகும். இதுனா நம்ம இட்லி சட்டி மூடி வச்சு மூடி வச்சோம்னா சீக்கிரம் ஆவிலே வெந்துடும். ஆனால் மீனும் டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பொரிச்சு எடுத்தேங்க. பார்த்தீங்கன்னா இப்போ சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வைக்கலாம். இங்கே பாருங்கள், எடுத்து வச்சாச்சு. பிள்ளைங்களும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.